ஒரு புத்தகத்தை நாம் வாசிக்கிறோம் என்று சொன்னால் அந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய முன்னுரையைத்தான் நாம் கவனம் செலுத்துவோம். முதலாவதாக அந்த முன்னுரையை நாம் சென்று வாசிப்போம். அதாவது ஆய்வுக்குரியவர்கள் வாசிப்பார்கள், மற்றவர்கள் நேரடியாக புத்தகத்திற்கு சென்று விடுவார்கள். ஆய்வு செய்யக்கூடியவர்கள், மிகவும் தெளிவாக இந்த புத்தகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் முன்னுரையும் சேர்த்தே படிப்பார்கள். சொல்வார்கள் அல்லவா, அட்டை முதல் அட்டை எனக்கு மனப்பாடம் என்று சொல்லி. ஏன் அப்படி சொல்கிறார்கள்? எல்லாவற்றையும் நான் தெரிந்து கொண்டேன் என்பதற்காக. ஆகவே ஒரு புத்தகத்தின் சாராம்சத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முன்னுரை மிகவும் அவசியமானது. அந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் என்னதான் சொல்ல வருகிறார் என்பதை ரத்தன சுருக்கமாக அந்த முன்னுரை படம் பிடித்து காட்டும். அதுபோல புதிய ஏற்பாட்டிலே இருக்கக்கூடிய 4 நற்செய்திகளுக்கு நாம் முன்னுரையை பார்த்தோமேயானால் அந்த முன்னுரை சொல்லக்கூடிய கருத்து அந்த ஆசிரியருக்கு வேறு விதமாக இருக்கிறது. மத்தேயு புத்தகத்தின் முன்னுரையை நாம் எடுத்து பார்த்தால் இது மத்தேயுவால் எழுதப்படவில்லை, இது வேறு யாராவது எழுதி மத்தேயுவின் பெயரை சேர்த்திருக்கலாம் என்று அந்த முன்னுரையிலே இருக்கிறது. மத்தேயு என்ற பெயரிலே இயேசுவுக்கு சீடர் இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த மத்தேயு இந்த புத்தகத்தை எழுதினாரா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. அவருடைய பெயரை பயன்படுத்தி யாரோ ஒருவர் விளையாடி இருக்கிறார் என்பதுதான் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்று சொன்னால் முன்னுரை தெளிவாக சொல்கிறது, இது மத்தேயு என்பவரால் எழுதப்படவில்லை, இது வேறு யாரோ ஒருவரால் எழுதப்பட்டது. அந்த வேறு யாரோ ஒருவர் என்பதை கூட ரொம்ப அழகாக அந்த முன்னுரையை தொகுத்தவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். இதெல்லாம் நுட்பம். என்னவென்றால் மத்தேயுவின் சீடர் என்று சொல்லியிருக்கிறார்கள். வேறு யாரோ ஒருவர் என்று சொன்னால் வேறு யாரோ ஒருவர் எழுதியிருக்கிறாரே என்று யாராவது கேள்வி கேட்டால் அது சற்று சங்கடமாக இருக்கும் அல்லவா? மத்தேயுவின் சீடர் தானே எழுதியிருக்கிறார் என்று அவர்களை சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக இந்த செயலை செய்திருக்கிறார்கள் முன்னுரையை தயாரித்தவர்கள். ஆனாலும் அவர்கள் உண்மை ஒப்புக்கொண்டார்கள், வேறு யாரோ ஒரு குழு எழுதி மத்தேயு பெயரை போட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அதோடு சேர்த்து விட்டார்கள் மத்தேயுவின் சீடராகவும் இருக்கலாம் என்ற கருத்தையும் முன்னுரையிலேயுமே சில விஷயத்தையும் செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பின்வரக்கூடிய முன்னுரையிலே அவர்களே சொல்கிறார்கள், கிறிஸ்தவ இறையியலுக்கு ஏற்றாற் போல நாங்கள் சிலதை சேர்த்திருக்கிறோம் என்று அவர்களை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆகவே மத்தேயு என்ற பெயரால் யாரோ ஒரு குழு எழுதி இதை மத்தேயுவின் பெயரை பயன்படுத்தியிருக்கிறது என்பதுதான் உண்மை.